நமக்கு சுற்றி எதிரிகள் இருக்காங்க வெளியும் எதிரி இருக்காங்க ஸோ எந்த நேரம் வேணாலும் அவங்க நம்மளை குடிச்சு விடலாம் ஆகாஷ்னு ஒரு மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் கொண்டு வந்தோம் அவங்க அனுப்புற ஏவுகணை எல்லாத்தையும் ஆகாஷ் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல விட்டு நம்ம தகர்க்கிறோம் தமிழ்நாட்டில் எதை பத்தி பேசுவான் நண்பாம் பா நண்பா கட்டி பிடிக்கணும்பா டான்ஸ் ஆடணும்பா பட் இதெல்லாம் தான் நம்ம குழந்தைங்க தெரிஞ்சுக்கணும் ஆனால் நம்ம எதை பார்த்து ஓடிக்கிட்டு இருக்கோம் செல்ஃபி எடுக்கிறதுக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம் அதுல கீழே வந்து மறுபடியும் எரிச்சு ஓடுறோம் அந்த ஈடுபாடு கொஞ்சம் வாழ்க்கையில காட்டணுன்னு எங்கேயோ போயிடுவோம் இப்போ மோடி அவர்களோட பர்த்டேக்கு காஞ்சிபுரத்துல விவசாயிகள் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க எல்லாரும் சொல்லுவாங்க மோடி பண்றது ஓட்டுறான்னு இதெல்லாம் போய் எல்லாருக்கும் தெரியும் மோடி அவர்களோட பிறந்தநாள் இன்னைக்கு அவ்வளோ பெரிய ஒரு விவசாய நிலத்துல மோடி அப்படின்னு எழுதி மேல இருந்து ட்ரோன்ல இருந்து எடுத்து அனுப்புறான் இப்ப தமிழ்நாட்டுல இருந்தா அது பண்ண மாட்டது அதாவது இங்க முதல்ல இந்த சுயசார்பு ஏன் நமக்கு இப்ப தேவை அப்படிங்கிற கேள்வி எழுது இந்தியாவை பாகிஸ்தான் பாத்தீங்களா நண்பா பாத்தீங்களா இந்தியா வருஷம் பாகிஸ்தான் அதில் பாகிஸ்தான் பிளேயர்ஸ் எல்லாம் இப்படி எப்படின்னு இருந்தானுங்க கடைசியில் எப்படி ஆகி போச்சு அவங்களுக்கு ஸோ நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள்லாம் எழுதிஞ்சிக்கிட்டு இருக்கு நேபாளில் அவ்வளோ பெரிய பிரச்சனை நேபாள் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு ஸ்ரீலங்காவில் ஆட்சியை தூக்கி போட்டு அவ்வளோ பெரிய பிரச்சனை மால்தீவ்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதிபர் முய்சூக்கு எடுத்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கு பாகிஸ்தானும் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு ஏன் எரிஞ்சிக்கிட்டு இருக்குன்னா நேற்று மோடி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டார் என்ன போட்டார்னா ஆப்ரேஷன் சிந்துர் நீங்கள் கேம்ஸ் ஃபீல்டே நடத்திட்டீங்கன்னு சொன்னோன்னா பயங்கரமாக இருந்துக்கிட்டு இருக்கானுங்க ஸோ ஆகையினால நமக்கு சுற்றி எதிரிகள் இருக்காங்க வெளியும் எதிரி இருக்காங்க ஸோ எந்த நேரம் வேணாலும் அவங்க நம்மளை முடிச்சு விடலாம் ஆகையினால சுயசார்பு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் இது அவசியமான சரி இந்த சுயசார்பு இப்போ தான் ஆரம்பிக்கப்பட்டதா திரு மோடி அவர்கள் தான் ஆரம்பிச்சாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாதுங்க இதுக்கு ரொம்ப பெரிய ஹிஸ்ட்ரி இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு நம்ம இங்கே பெரியவங்கள்லாம் இருக்கீங்க மகளிர் இருக்கீங்க இந்த ஹிஸ்டரி ரொம்பவே முக்கியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் என்ன பண்ணுறான்னா வெள்ளக்காரன் பெங்கால ரெண்டா ஸ்பிளிட் பண்ணுறான் பெங்கால ஸ்பிளிட் பண்ணுறான் அசாம் அண்ட் ஈஸ்ட் பெங்கால் அப்படின்னு பிரிக்கிறான் அப்படின்னா பெங்காலில் தான் எல்லா லீடர்ஸும் இருக்காங்க கோஷ் இருக்காரு அதுக்கப்புறம் விவேகானந்தர் தான் வந்திருக்காரு எல்லா தலைவர்களும் அங்கே தான் இருக்காங்க அப்ப இது எப்படியாவது அங்கேருந்து ஓட வைக்கணும் அப்படின்னு சொல்லி பெங்காலை ரெண்டா உடைக்கிறான் அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னா நாம இவனுக்கு ஒரு பயத்தை காட்டணும் எப்படி பயத்தை காட்டணும் எப்படி இவன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் இவன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுக்கு காரணமே இங்கிருந்து எல்லா வெள்ளத்தையும் கொண்டு போய் அவன் நாட்டில் வச்சுக்கிறான் ஆங்கிலேயர் நம்ம ஊருக்கு வரும்போது இந்தியாவை சோனியக்கா செடியா அப்படிம்பாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் கோல்டன் பறவை ஆனால் அவன் போகும்போது நம்ம தெருவுக்கு வந்துட்டோம் தெருவுக்கா போறே அதுக்குள்ளையா இன்னும் நாள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெருவுக்கு கொண்டு வந்து விட்டான் அது அவன் எப்படி பண்ணான்னா இங்க இருக்கக்கூடிய எல்லா ரா மெட்டீரியல்ஸையும் கொண்டு போய் அவனோட ஊர்ல வச்சுக்கிட்டு அங்க உற்பத்தி பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களையும் இங்க கொண்டு வந்து விட்டான் அப்ப ரெண்டு விஷயம் நம்ம என்ன பண்ணணும் அவனுக்கும் காசு கொடுக்கணும் அது மட்டும் இல்லாம நம்ம ரா மெட்டீரியலும் போயிடுச்சு இதத்தான் தாதாபாய் நேரோஜி ட்ரெயின் ஆஃப் வெல்த் அப்படின்னாரு சரி இவனுங்க நம்ம கிட்ட இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போறாங்க அப்ப நம்ம ஸ்வதேஷின்னு ஒரு மூவ் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஸ்வதேசி அப்படிங்கிற மூவ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க என்ன பண்ணாங்க நீ ஆங்கிலேயர் ஸ்கூலுக்கு போகாத நாங்கள் ஸ்கூல் கட்டுறோம் நீ லைப்ரரி சங்க போகாத நாங்கள் உனக்கு கொடுக்குறோம் காட்டன் ஹேண்டி ஹேண்ட்லூம்ஸ் எல்லாமே நாம பண்ணுவோம் அவங்க கிட்ட இருந்து வாங்காத அதில் தான் முக்கியமாக வாவோசி ஐயா அவர்கள் ஸ்வதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி அப்படின்னு ஒரு ஆரம்பித்தார் அந்த காலத்தில் கிட்டத்தட்ட நாலு லட்சம் ரூபா போட்டு ஆரம்பிக்கிறாரு இன்னைக்கு முப்பத்தி மூணு கோடி அதுக்கு வருது முப்பத்தி மூணு கோடி ஆனால் கடைசியில் அவங்க என்ன பண்ணுறாங்க சுப்பிரமணிய சிவா இவரு அப்புறம் நம்ம பாபாசி ஐயா எல்லாரையும் பிடிச்சி ஜெயிலில் தூக்கி போடுறாங்க கடைசியில் வரும்போது அவர் நிலைமை என்னவா இருந்துச்சுன்னா ரொம்ப மோசமா இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் அந்த ஸ்வதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி ஒடுக்கப்படுது புரியுதுங்களா அப்ப அந்த அளவுக்கு வெள்ளக்காரனையே ஆட்டம் காட்டின ஒரு விஷயம்தான் இந்த ஸ்வேசி மூமெண்ட் இந்த சுயசார்பு மூமெண்ட் அப்ப அங்க ஆரம்பிச்ச விஷயத்தை தான் இன்னைக்கு மோடி அவர்கள் இப்போ இங்க வந்து புஷ் பண்ணிக்கிட்டு இருக்காரு நல்லா புரிஞ்சுக்கணுங்க மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தோடனே அவர் முன்னாடி நிறைய சேலஞ்சஸ் இருக்குது இங்கே நிறைய பெரியவங்க இருக்கீங்க எல்லாருக்கும் விஷயம் தெரியும் வந்தோடனே ஃபஸ்ட் சேலஞ்ச் என்னென்னா குஜராத்திலே இருந்த மனுஷன் தேச அளவில் வந்து பார்க்குறாரு பார்க்கும்போது இங்கே நிறைய பிரச்சனை இருக்கு காரணம் என்ன எல்லாத்துமே நம்ம வெளிநாட்டில் டிபெண்ட் பண்ணிகிட்டே இருக்கும் அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்து மேக் இன் இண்டியா அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தார் இந்த மேக் இன் இண்டியா நீங்கள் பார்த்த உடனே ஒரு பெரிய லயன் இருக்கும் சிங்கம் அந்த சிங்கம் அப்படியே கர்ஜிக்கிற மாதிரி இருக்கும் அந்த சிங்கத்தை முன்னிறுத்தி இதுதான் மேக் இன் இண்டியா அப்படிங்கிற ஐடியா வச்சாரு எல்லாரும் பயங்கர கலாய்ச்சாங்க ஆனால் உண்மையிலே நீங்கள் புரிஞ்சுக்கணும் பாரதியாரோட அந்த கணவருக்கு பார்த்தீங்களா ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம் அதை நிறைவேற்றுற ஒரே ஒரு தலைவர் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்படி செஞ்சிருக்காருன்னு பார்ப்போம் ஏன்னா அன்னை வரும்போதே என்கிட்ட கேட்ட சொன்னார் தம்பி நான் போய் கொள்கை பய பரப்பு செயலாளர் ஆகணும் பத்து பேருக்கு நான் சொல்லணும் எனக்கு எப்படின்னு சொல்லுவேன் சிம்பிளான விஷயங்க அதாவது இந்தியா இன்றைக்கி டிஃபென்ஸில் எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னு பார்த்து தெரியுமா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கோடி எப்படிங்க நம்மளோட டிஃபென்ஸோட ப்ரொடக்ஷன் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கோடி இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஏற்றுமதியும் செய்கிறோம் இங்கே ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய விஷயங்களை டிஃபென்ஸை நம்ம ஏற்றுமதியும் பண்ணுறோம் ஒரு காலத்தில் வெறும் இறக்குமதி மட்டும் தான் பண்ணிகிட்டு இருந்தோம் ரஷ்யாவிலேருந்து இருந்து அறுபது பர்சன்ட்டு இப்போ நம்ம எல்லோரும் ஆவடியிலேருந்து நிறைய பேர் இருப்பீங்க மெயின் பேண்டில் டேங்க் அர்ஜூன் இருக்குது அதெல்லாம் ரஷ்யா உலகப்போர் இரண்டாம் உலகப்போரில் யூஸ் பண்ண டேங்கை தான் நம்ம வாங்கிட்டு இருந்தோம் ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் அதில் மோடி அவர்களோட கான்ட்ரிபியூஷன் எப்படின்னு பாருங்கள் ரெண்டாயிரத்தி நாலில் ஆரம்பித்து பதினாலு வரைக்கும் நம்மளோட டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் அறநூற்றி எண்பத்தி ஆறு கோடி தான் எவ்வளோங்க அறநூற்றி எண்பத்தி ஆறு கோடி ஆனால் இன்னைக்கு நம்மளோட டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் இருபத்தி மூணாயிரம் கோடி எல்லா நாடுகளும் நம்ம என்ன கேட்குறான் உன்னோட டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு கொடு அப்படின்னு கேட்குறான் எல்லாத்தையும் ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கணும் இல்லை நம்ம நாட்டில் நம்ம டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறோன்னா என்ன ஏற்றுமதி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும் இந்த புல்லட் ஜாக்கெட்டு புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் இருக்குது பார்த்தீங்களா பயங்கர டிமாண்ட் அது நம்ம பிரம்மோஸுங்கிற ஒரு ஏவுகணை பிரம்மோஸ் மிசைல் ஃபிலிப்பைன்ஸ் வந்து நம்மகிட்ட கேட்குறான் எப்படியாவது அந்த பிரம்மோஸ் ஏவுகணை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு ஏன்னா அவனால் இன்னும் இரு இருபது வருஷம் ஆனாலும் அது வர அவனால் உற்பத்தி பண்ண முடியாது பிரம்மோஸ் ஏவுகணை லைட் காம்பாக்ட் ஹெலிகாப்டர்ஸ் நீங்கள் பாக்குறீங்க நிறைய ஹெலிகாப்டர்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா அது இந்தியா மேனுஃபேக்சர் பண்ணுது டார்பிடோஸ் டார்பிடோஸ்னா என்னென்னா இந்த கப்பல் எல்லாம் போய்கிட்டு இருக்கும்போது இருந்து ஒரு ஒரு மிசைல் மாதிரி விடுவாங்க அது அந்த கப்பலை தகர்க்கும் அது நம்ம கிட்ட இருந்து எடுக்கிறாங்க இந்த மாதிரி பயங்கரமான டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸோட பயங்கர ஒரு டிமாண்ட் நம்ம கிட்ட வர ஆரம்பிச்சிருச்சு இது பெரிய விஷயம் பாருங்க ஒரு காலத்துல நமக்கு புல்லட் வேணுமா கன்னு வேணுமா அவங்க கிட்ட டிபெண்ட் பண்ணிட்டு இருந்தோம் ஆனா இன்னைக்கு எல்லா நாடும் நம்மளை பார்க்க ஆரம்பிச்சிருக்கு கூடிய சீக்கிரம் தேஜஸ் விமானத்தையும் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கறது ஒரு பெரிய ஒரு சாதனையா இருக்கு அடுத்தது பாருங்க ஒரு நாட்டோட உற்பத்தி சுயசார்பு நல்லா இருக்குன்னு நமக்கு எப்ப தெரியும் வெளிநாட்டுக்காரெல்லாம் நம்மகிட்ட வந்து காசை கொடுப்போம் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அதிக வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம்னா சரி நம்ம கிட்ட வந்து டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் இல்லை என்ன பண்ணலாம் எஃப்டிஐயோட லிமிட்டை இன்க்ரீஸ் பண்ணு இது அவர்கள் பண்ணாங்க பெரிய பிரச்சனை பண்ணாங்க எப்படி நீங்கள் டிஃபென்ஸில் வந்து ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரீங்க அவன் நம்மளை கண்ட்ரோல் பண்ணிட மாட்டானா அது இதுன்னு சொன்னாங்க ஆனால் இருபத்தி ஆறு பர்சன்ட்லேருந்து எழுபத்தி நாலு பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம்னு கொடுத்தாங்க ஹெவியான இன்வெஸ்ட்மெண்ட் டிஃபென்ஸ்குள்ளே இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு இது மட்டும் கிடையாது சரி பாரதம் சுயசாரம் பார்க்கணும்னா இங்கே இருக்கக்கூடிய ப்ரொடியூஸர் வாங்கணும்ல அதனால் கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு ஐட்டம்ஸ் இந்த ஐட்டம்ஸில் அது சின்ன ஒரு நட்டு போல்டா இருந்தாலும் சரி ஒரு ஆர்டிலரி கன்னாக இருந்தாலும் சரி ஆர்மி இந்தியால இந்தியாவிலேருந்து தான் வாங்கணும் அப்படின்னு போட்டாங்க அப்புறம் எப்படி வெளியே போவாங்க ஸோ அதுவுமே நம்ம சார்பை அதிகப்படுத்த ஆரம்பிச்சிடுச்சு ஸோ இதெல்லாம் மெல்ல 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 இவங்க புஷ் பண்ணிகிட்டு இருக்கும்போது சைலண்ட்டாக என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு டிஃபென்ஸ் காரிடோர் தமிழ்நாட்லேயும் உத்தரப்பிரதேசத்துலையும் கொண்டு வந்துட்டாங்க இதுதான் நமக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெங்க் ஆச்சு சரி எப்படி ஸ்ட்ரெங்க் ஆச்சுங்க உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஆப்ரேஷன் சிந்துர்னு இப்போ ஒன்று நடந்துச்சு இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் ஆனால் இந்த ஆப்ரேஷன் சிந்துரில் சுயசார்பு எப்படி ஹெல்ப் ஆயிருக்குன்னா ஆகாஷ்னு ஒரு மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் கொண்டு வந்தோம் அவங்க அனுப்புகிற ஏவுகணை எல்லாத்தையும் ஆகாஷ்னு சர்ஃபேஸ் டு ஏர் மிசைலை விட்டு நம்ம தகர்க்கிறோம் இந்த ஆகாஷ் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்ன பண்ணுதுன்னா கிட்டத்தட்ட ஏழ்நூறு எட்நூறு மிசை அவ அனுப்புறான் ஆனால் ஒன்றுமே உள்ள வர மாட்டேங்குது இந்த வடியல போய் குத்திக்கிட்டே இருப்பாங்க அப்பத்திலிருந்து அப்படிங்கிற மாதிரி ஏவுகணையை அவன் அனுப்புகிறான் ஆனா எதுவுமே உள்ள வர மாட்டேங்குது காரணம் என்னன்னா இந்த இண்டிஜினஸ்லி சுயசார்போடு டெவலப் பண்ண ஆகாஷ் சிஸ்டம் இருக்கு ரெண்டாவது என்ன பண்றா பாருங்க என்னைக்காவது நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா யூக்ரைன் இத்தனை ஒரு நாடு ரஷ்யாவை எப்படி எதிர்கொள்ளுது காரணம் என்னன்னா இப்ப போரோட அந்த டைமென்ஷன்ஸ் மாற ஆரம்பிச்சிச்சு முதலாம் பெரிய டேங்க்கு பெரிய மிசைலு பெரிய ஏர்கிராப்ட் இப்போ யுக்ரைன் சிம்பிளாக ஒன்று பண்ணான் ட்ரோனை அமைச்சு ஒரு பத்து ஏர்க்ராஃப்டை முடிச்சு விட்டோம் ஸோ ட்ரோன் டெக்னாலஜி ரொம்ப முக்கியம் ஸோ ட்ரோன் டெக்னாலஜி நம்ம தம்பிகள்லாம் பார்த்துருப்பீங்க இருந்து வீடியோ எடுக்கிறதுக்கு மட்டும் கிடையாது ட்ரோன் டெக்னாலஜியில் நம்ம லாய்ட்ரிங் யூனிஷன்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன ட்ரோன்ஸ் யூஸ் பண்ணி பெரிய பெரிய மிசைல் அடிச்சிருப்போம் இதுக்கு வேண்டி சுயசார்பு என்ன பண்ணியிருக்கோன்னா ட்ரோன் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியான்னு ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க இந்த ட்ரோன் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பது ட்ரோன் மேனுஃபேக்சரிங் யூனிட் இந்தியாவில் இருக்குது ஆல்ரெடி இருக்கு இவங்க எல்லாம் சேர்ந்து பயங்கரமான புரட்சி பண்ணியிருக்காங்க இந்த ட்ரோன் இங்கே மேனுஃபேக்சர் ஆகுதுன்னே தெரியாத அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க இதில் என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள பதினொன்று புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர் ஒரு பில்லியன் டாலர்னால் எட்டாயிரத்தி எட்நூறு கோடி அப்போ கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி இந்த ட்ரோன் எல்லாமே எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம் அது உலக அளவில் பன்னெண்டு பர்சன்ட் ஆஃப் த ட்ரோன் மார்க்கெட்டை கேன்சல் பண்ண போறோம் இதுதான் சுயசார்பு பாரதம் இந்த சுயசார்பு பாரதத்தை எப்படி அச்சீவ் பண்ணாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம் சரி சார் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் ஆனாங்க அவங்களால ஏன் இது பண்ண முடியல நம்மளால் ஏன் பண்ண முடிஞ்சுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அதாவதுங்க எப்ப நம்ம ஊரில் உற்பத்தி ஜாஸ்தியாகவும் நீ நிறைய உற்பத்தி பண்ணு உனக்கு நான் ஊக்கம் கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு அரசாங்கம் சொன்னால் மட்டும்தான் நம்ம ஊரில் உற்பத்தி அதிகமாகும் ஸோ அதனால் என்ன பண்ணாங்க அப்படின்னா மோடி அவர்கள் வந்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு ப்ரோக்ராம் கொண்டு வராங்க இதை தயவுசெய்து எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க இந்த இந்த ப்ரோக்ராமை பற்றி தெரிஞ்சுக்கோங்க இது பேர் வந்து ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் அதாவது உற்பத்தியின் அடிப்படையில் உனக்கு ஊதியம் கொடுப்பேன் நீ நிறைய ப்ரொடியூஸ் பண்ணனா உனக்கு நிறைய கொடுப்பேன் அப்படின்னு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடிங்க ரெண்டு லட்சம் கோடி பதினாலு செக்டார்ஸ்க்கு அலோகேட் பண்ணாங்க பதினாலு செக்டார்ஸ்க்கு ரெண்டு லட்சம் கோடி அலோகேட் பண்ணி இப்போ நம்மளோட டெவலப்மெண்ட்ங்கிறது பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்குது அதனால தான் இதெல்லாம் நம்மளால் ப்ரொடியூஸ் பண்ண முடியுது இந்த எந்தெல்லாம் செக்டார் வருது மேனுஃபேக்சரிங் வருது ஆட்டோமொபைல் வருது ஃபார்மசூட்டிக்கல்ஸ் வருது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்ப்போம் இப்போ எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோன்னா இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுறதை தாண்டி நம்ம மொரோக்கோ அப்படிங்கிற ஒரு நாட்டில் போய் நம்மளோட ஃபஸ்ட்டு டிஃபென்ஸ் பிளான்ட்டை போட்டிருக்கோம் ஃபர்ஸ்ட் ப்ரைவேட் டிஃபென்ஸ் பிளான்ட் ஒரு வாரத்துக்கு முன்னாடி திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் போகிறாரு அங்கே வந்து வாக் எயிட் கிராஸ் எயிட் ஆர்மட் வெஹிக்கிள் இந்த பெரிய ஒரு வாகனம் இருக்கும் எட்டு சக்கரம் இருக்கும் அதில் அது மொராக்கோவில் போய் மேனுஃபேக்சர் பண்ணுறோம் ஆப்பிரிக்கன் யூனியன் கிட்ட நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் ஸோ இது எவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் ஸோ மேக் இன் இந்தியாவை தாண்டி மேக் ஃபார் ஃப்ரெண்ட்ஸை தாண்டி மேக் ஃபார் த வேர்ல்ட் அப்போ அந்த ஸ்டேஜுக்கு நம்ம போயிட்டோம் ஸோ இது ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் இதெல்லாம் சைலண்டா நமக்கு எல்லாம் தெரியாமல் இந்த அச்சீவ்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் இதை பற்றி பெருசாக பேச மாட்டான் தமிழ்நாட்டில் எதை பற்றி பேசுவான் நண்பாம்பா நண்பீம்பான் கட்டி பிடிக்கணும்பா டான்ஸ் ஆடணும்பா பட் இதெல்லாம் தான் நம்ம குழந்தைங்க தெரிஞ்சுக்கணும் அதுதான் வாய்ப்பு ஏன்னா தமிழகம் அப்படிங்கிறது தமிழ் தமிழ் சமுதாயம் அப்படிங்கிறது உலகத்திலேயே பழமை வாய்ந்த ச சமுதாயம் ஸ்ட்ராங்கஸ்ட் லிட்ரேச்சர் நம்மக்கிட்ட தான் இருக்குது ஆனால் நம்ம எதை பார்த்து ஓடிக்கிட்டு இருக்கோம் செல்ஃபி எடுக்கிறதுக்கு ஓடிக்கிட்டு இருப்போம் அதில் கீழே விழுந்து மறுபடியும் எந்திரிச்சு ஓடுறோம் அந்த ஈடுபாடு கொஞ்சம் வாழ்க்கையில் காட்டணுன்னு எங்கேயோ போயிடுவோம் அந்த செல்ஃபியை எடுத்துகிட்டு போய் நீ உன் கேர்ள் ஃப்ரெண்டை காட்டினா கூட அது என்ன சொல்லும் டேய் ஈ ஏடா அந்த கண்ணாடியில் அவர் தெரியிறாரு அது பக்கத்தில் நீ தெரியறே இது பேர் செல்ஃபியான்னு கேட்குமா இல்லையா ஸோ தட் இஸ் த ப்ராப்ளம் வை ஆர் ஃபேஸிங் அண்ணே இங்கே பேசும்போது சொன்னார் ஏ எல்லா வளமும் நம்ம நாட்டில் இருக்குது அப்படின்னு அப்போ இந்த டிஃபென்ஸை பற்றி பேசுகிறோம் மேனுஃபேக்சரிங்கை பற்றி பேசுகிறோம் திருவள்ளூரில் நான் குறந்த வளர்ந்த ஊர் திருவள்ளூர் அப்படி அப்போ இங்கே விவசாயம் எவ்வளோ அடி வாங்கியிருக்குங்கிறது எனக்கு தெரியும் அப்போ இந்த விவசாயத்தில் சுயசார்பு இல்லைன்னு வீங்க நாம எது பண்ணியும் எதுவும் பண்ண முடியாது கடைசியில் திங்க வேண்டியது சோறு தான் ஸோ இது மோடி அவர்களுக்கு தெரியும் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா இந்த அக்ரிகல்ச்சரில் பெரிய ஒரு புரட்சி கொண்டு வரார் அதை பத்தி பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம நிலைமை என்னவா இருந்துச்சுன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் நமக்கு சுதந்திரம் கிடைக்கிதுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கிடைக்கிறது பயங்கரமா செலிப்ரேட் பண்ணுறோம் அப்போ நேரு கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது என்ன பிரச்சனை அப்படின்னா புதுசாக நாடை கொடுத்துட்டான் நாட்டை எப்படி கொண்டு வரணும் வறட்சி எல்லா இடத்துலையும் வறட்சி ஏன்னா எல்லாத்தையும் தான் எடுத்துகிட்டு போயிட்டானே எல்லா இடத்துலையும் வறட்சி இந்த வறட்சியை எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இருக்கக்கூடிய யூஎஸ் பிரசிடெண்ட் அவர் பேர் ஹாரி ட்ரூமன் அந்த ஹாரி ட்ரூமன் தான் இந்த அணுகுண்டெல்லாம் போட்டுது அந்த ஹாரி ட்ரூமெண்ட்டு இவர் பேசுகிறார் ஐயா எனக்கு எப்படியாவது இந்த வீட் கோதுமை கொஞ்சம் கொடுங்க ஏன்னா எங்கள் ஊரில் உணவு பற்றாக்குறை பாரத தேசம் பாருங்கள் நூற்றி நாற்பது கோடி இன்னைக்கு அன்னைக்கு நேரு போய் அவர் கேட்குறாரு ஹாரி ட்ரூமெண்ட்டை எனக்கு கொஞ்சம் கோதுமை கொடுங்க அப்படின்னு ஹாரி ட்ரூமன் நல்ல மனுஷன் அவர் என்ன நினைச்சாருன்னா சரி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க யுஎஸ் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் என்ன சொன்னாங்கன்னா வேணா வேணாம் இவங்களுக்கு கொடுக்காதீங்க ஏன்னா இவன் சோவியத் யூனியன் கூடயும் பேசுகிறான் சைனா கூடயும் பேசுகிறான் நம்ம கூடயும் பேசுகிறான் இவனுக்கு கொடுத்து நமக்கு யூஸ் இல்லை அப்படிங்கிற முடிவெடுக்கிறாங்க இதே நிலைமை எப்போ தொடர்றது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி போர் நடக்குது அறுபத்தி அஞ்சில் பாகிஸ்தான் கூட போர் நடக்குது அப்போ அங்க ஃப்ராங்க்லின் டி ரூஸ்வெல்ட் யூஸ் யூஎஸோட பிரசிடென்ட்டாக இருக்கார் அவரும் பெருசாக ஈடு கொடுக்கல இந்திரா காந்தி கேட்குறாங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லிண்டன் ஜான்சன் ஒரு பிரசிடென்ட் வர்றார் அவர்கிட்டயும் கேட்குறாங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க இந்த எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கோதுமையை கொடுங்க ஏன்னா அந்த காலத்தில் யூஎஸ் ஒரு விஷயம் பண்ணிடுச்சு என்கிட்ட நிறைய கோதுமை இருக்குது வளரக்கூடிய நாட்டுக்களுக்குலாம் கோதுமையை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்போ ஒரு பிரச்சனை வியட்நாமில் போர் யூஎஸ் போய் அங்கே அடிக்கிறாங்க அப்போ வியட்நாமில் போர் இடத்துல நம்ம கண்டிக்கிறோம் நாங்களும் கண்டிக்கிறோம் நீ என்னை கண்டிச்சுட்டா உனக்கு நான் வீட்டுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன் அப்படி ஏங்க போக்கும் கண்டிக்கிறாரு ஐநா சபையும் கண்டிக்குது நான் கண்டித்தது மட்டும் நீங்கள் ஏன் இப்படி சீரியஸாக எடுத்துக்கிறீங்கன்னு கேட்கும்போது போப்பு போப் என்கிட்ட கோதுமை கேட்கல ஐநா சபை என்கிட்ட கோதுமை கேட்கல நீ தான் கோதுமை கேட்குற அப்படின்னு இன்சல்ட் பண்ணான் யூஎஸ்காரன் கடைசியாக என்ன தெரியுமா பண்ணா பிஎல் ஃபோர் எயிட்டின்னு ஒரு ப்ரோக்ராம் அதில் ஒவ்வொரு ஷிப்மெண்ட்டாக அனுப்புவான் இன்னைக்கு இந்த ஷிப் வந்துருச்சா ஆ ஓகே ஷிப் டு மவுத் ஸ்கீம் அப்போ அவன் மேலே டிபெண்ட்டாக இருக்க வச்சான் நம்மளை அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பசுமை புரட்சி கொண்டு வந்தோம் ஆனால் பசுமை புரட்சியில் நிறைய பிரச்சனை இங்கே இருக்கக்கூடிய விவசாய மக்களுக்கு தெரியும் ஃபர்டிலைசரை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அது உரம் போட்டு போட்டு அந்த நிலத்தோட கெப்பாசிட்டியே போயிடுச்சு அது டிஸ்ட்ராய் ஆகிடுச்சு ஹை ஹில்டிங் வெரைட்டிஸை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி நம்ம நவதானியங்களே போயிடுச்சு ஸோ அதில் நெகட்டிவ் எஃபெக்ட்ஸும் இருக்குது இதெல்லாம் மனதில் கொண்டு மோடி அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா டே ஜெய் ஜவான் ஜெய் கிசான் அவர் சொன்னாலும் நாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதான் மந்திரி கிருஷி சம்மான் யோஜனான்னு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் எல்லா விவசாயிக்கும் கொடுக்குறாரு அதுவும் பத்து பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா ஏதாவது பிரச்சனை வருது இந்த க்ராப் டேமேஜ் ஆகிருச்சு அதுக்கு இன்சூரன்ஸ் அவரே பண்ணி கொடுக்குறாரு அதையும் தாண்டி பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாய் யோஜனான்னு ஒன்று கொண்டு வரார் என்ன இந்த கிருச்சி ஓகேனா இங்க இருக்கக்கூடிய இந்த இரிகேஷன் இருக்கு பாத்தீங்களா தண்ணி பாய்ச்சிருது அதுக்கும் உதவி பண்றாரு அப்ப எல்லா ஸ்டேஜ்லயுமே உள்ள கொண்டு வரார் கடைசியா மார்க்கெட் அதாவது மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் ஒன்று இருக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் குறைந்தபட்ச விலை இப்போ நான் வந்து ஒன்று ஒரு ஒரு நெல்லை ப்ரொடியூஸ் பண்றேன்னா எனக்கு மினிமமாக கவர்மெண்ட் இவ்வளோ தரும் அப்படிங்கிறது தெரியணும் அது நூத்தி ஐம்பது சதவீதம் மார்க் அதாவது உங்கள் காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ செலவு பண்ணீங்களோ அதுக்கு நூற்றி ஐம்பது சார் மினிமம் நாங்கள் கொடுப்போம் தான் இப்போது மோடி அவர்களோட பர்த்டேக்கு காஞ்சிபுரத்தில் விவசாயிகள் என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க எல்லாரும் சொல்லுவாங்க மோடி பண்ணுறது இங்கே தெரியாது என்ன ஸ்டிக்கர் ஓட்டுறான்னு இதெல்லாம் போய் எல்லாருக்கும் தெரியும் மோடி அவர்களோட பிறந்தநாள் அன்னைக்கு அவ்வளோ பெரிய ஒரு விவசாய நிலத்தில் மோடி அப்படின்னு எழுதி மேலேருந்து ட்ரோன்லேருந்து எடுத்து அனுப்புகிறான் இப்போ தமிழ்நாட்டில் இருந்தால் அது பண்ணப்பட்டிருக்கு ஸோ அதனால் எல்லா சைட்லையுமே நம்ம சுயசார்பு பண்ணி ஆகணும் பிரைமரி இண்டஸ்ட்ரியில் ஆரம்பித்து டர்ஷரி இண்டஸ்ட்ரி வரைக்கும் சுயசார்பை நம்ம பண்ணணும் இல்லை பாருங்கள் எல்லோரும் சொல்லுவாங்க சார் சுயசார்புனால் என்ன சார் உண்மையிலே கிடச்சிருக்கு அப்படின்னு இது வரைக்கும் பன்னெண்டு லட்சம் வேலைகள் டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் வேலைகள் அதுவும் எங்கே சிட்டியில் கிடையாது சென்னையிலையோ மும்பையிலையோ டெல்லிலேயோ இல்லை டயர் டூ அண்ட் டயர் த்ரீ சிட்டிஸ் தின்னனூர் பட்டாபுரம் அப்புறமா அங்கே பூண்டி இந்த மாதிரி ஏரியாவில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்தியிருக்காங்க அதுவும் குறிப்பாக இங்கே தொழிலாளர்கள் இருக்கிறனால சொல்கிறேன் எம்எஸ்எம்இஸ் நம்ம எம்எஸ்எம்இஸ்ங்கிறது சிறு மற்றும் குறு தொழில்கள் அவங்க தான் முப்பது சதவீதம் ஜிடிபியோட முப்பது சதவீதம் யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியெல்லாம் கிடையாதுங்க சிறு மற்றும் குறு தொழில்கள் அவங்க நாற்பத்தெட்டு சதவீதம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க நாற்பத்தெட்டு சதவீதம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் பீப்புள் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த உத்தியம் போர்ட்டல் ஒண்ணு இருக்கு நீங்க ஒரு ஒரு நிறுவனத்தை நடத்துறீங்கன்னா இதில் போய் ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா அங்க என்னெல்லாம் வாய்ப்பு இருக்குதுன்னு எடுத்து கொடுப்பான் ஜெம் போர்ட்டல் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க எல்லா கவர்மெண்ட் இந்த ஸ்கூல்ஸு மற்ற காலேஜஸ் அவங்க எல்லாம் இங்க இருந்து தான் வாங்கணும் இங்க இருக்கக்கூடிய ரெஜிஸ்டர் ஆட்கள் தான் வாங்கணும் நடுவுல ஒரு இடைத்தரகர் எப்பவுமே வந்து கமிஷன் அடிச்சுட்டு இருப்பான்ல அது எல்லாத்தையும் ஒழிக்கிறதுக்கு ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க எவ்வளவு பெரிய இதை பாருங்க பெரிய சுயசார்பு இருக்க முடியுமா சார் அடுத்தது இன்றைக்கி நம்ம போட்டிருக்க வாட்ச்சு எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே லொட்டு லொஸ்க்கு ஆன் செமிகண்டக்டர்ஸுங்க ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம்னு சொல்லும்போதுங்க இந்த செமிகண்டக்டர்ஸுங்கிறது ரொம்பவே முக்கியமானது சின்ன சிப்புங்க இத்தினோண்டு சிப்பு அதுதான் எல்லாத்தையுமே டிசைட் பண்ணுது அந்த சின்ன சிப்பை ப்ரொடியூஸ் உண்டான வாய்ப்பு இருக்குது பார்த்தீங்களா ரொம்ப பெரிய வாய்ப்பு குறிப்பாக இளைஞர்கள் இதை பார்த்துக்கணும் நீ வச்சிருக்கிற எல்லா செல்ஃபோனு எல்லா எலெக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸும் இதில் தான் ஆரம்பிக்குது இதுக்கு எழுபத்தி ஆறாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணப்பட்டிருக்குங்க நமக்கு இந்த வாய்ப்பு எப்போ உண்மையிலே வந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரம் இந்த பீரியட் இருக்குல்ல அந்த பீரியடில் இன்டெலுங்கிறவங்க தான் உலகத்திலேயே பெரிய சிப் மேனுஃபேக்சர் அவன் வந்தான் இந்தியா பக்கத்தில் அக்கா நல்ல இங்கே நல்ல நிலம் இருக்குது மக்கள் நல்லா படிச்சுருக்காங்க லேபரும் நல்லா இருக்குது இங்கே வருவோம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள் நம்ம சோஷியலிஸ்ட் பிரின்சிபல்ஸ் நம்ம பாலிசிஸ் இதெல்லாம் இடம் கொடுக்கல அந்த வாய்ப்பு போயிடுச்சு அதனால இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா தாய்வான்கிற ஒரு கண்ட்ரி தாய்வானோட சைஸ் எவ்வளவு இருக்கும் பாத்தீங்கன்னா நம்ம திருவள்ளூர் மாவட்டம் மாதிரி தான் இருக்கும் இது நூண்டு ஒரு கண்ட்ரி அவன் தான் உலகத்திலேயே பெரிய லீடரா இருக்கான் அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் ஃபவுண்ட்ரி அவங்ககிட்ட தான் இருக்கு தாய்வான் கிட்ட இருக்கு சைனா தாய்வான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா எழுபது சதவீதம் இந்த செமி கண்டக்டர் இண்டஸ்ட்ரியை வச்சிருக்கான் அதுக்காக விட்டுற முடியுமா சரி நம்ம போயிடுச்சு போயிருச்சு இனிமேல் சிப் மேனுஃபேக்சரிங் அவங்ககிட்ட தான் டிபெண்டா இருக்கணும் முடியுமா முடியாது ஆகையினால நாம் இப்போ என்ன பண்ணுறோம்னா கிட்டத்தட்ட எழுபத்தாறாயிரம் கோடியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இந்த சிப் இண்டஸ்ட்ரியில் என்ன தெரியுங்க பெரிய விஷயம் சைஸ் சிறுசாக ஆக ரொம்பவே முக்கியமான விஷயம் ட்ரோன்ஸு ஹை ப்ரெசிஷன் கேமராஸு இதில் எல்லாமே சிப்போட சைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கணும் ஸோ ஆரம்பிக்கும் போது நம்ம ஏழு நேனோமீட்டரில் ஆரம்பித்தோம் ஆனால் போன வாரம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ரெண்டு நேனோமீட்டர் அதாவது இருக்கிறதே ரொம்ப சின்ன அளவு அந்த அளவுக்கு நம்மளோட ப்ரிசிஷனை கொண்டு வந்துட்டோம் பெங்களூரில் இண்டஸ்ட்ரி போட்டோம் இப்போ இதுதான் சுயசாரம் இதன் அடிப்படையில் தான் அடுத்து நம்ம பார்க்க போகிற எலக்ட்ரானிக்ஸு மொபைலு கம்ப்யூட்டர்ஸு ஐஃபோன் எல்லாத்துக்குமே அடிப்படை இது தான் ஸோ அது எவ்வளோ பெரிய சாதனை பார் அங்கேருந்து அப்படியே எலெக்ட்ரானிக்ஸ் பார்ப்போம் எலக்ட்ரானிக்ஸுங்கிறதுங்க அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபீல்டு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா கிராமப்புறங்கள் வரைக்கும் அதோட பெனிட்ரேஷன் இருக்குது மொபைல் பெனிட்ரேஷன் இந்தியாவில் ஒன் ஆஃப் த ஹையஸ்டு ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் நமக்கு மொபைல் ப்ரொடக்ஷன் எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு யூனிட் தான் இந்தியா ஃபுல்லாக இருந்துச்சு ரெண்டே ரெண்டு யூனிட் ஆனால் இன்றைக்கி முந்நூறு யூனிட் இருக்குது ஒன் ஃபிஃப்டி டைம்ஸ் நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம் ஒன் ஃபிஃப்டி டைம்ஸ் அப்போ எவ்வளோ சுயசார்பு இருக்குது பாருங்கள் இது மட்டும் கிடையாதுங்க இந்த மொபைல் ப்ரொடக்ஷனில் எவ்வளோ நமக்கு வருமானம் வந்துச்சுன்னா பதினெட்டாயிரம் கோடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி பதினெட்டாயிரம் கோடி இன்றைக்கி அஞ்சு புள்ளி நாலு லட்சம் கோடிங்க அஞ்சு புள்ளி நாலு லட்சம் கோடி எவ்வளோ பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை நம்ம பண்ணியிருக்கோம் ஏற்றுமதி மட்டுமே ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் நம்ம பண்ணுறோம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக் குரோர்ஸ் நம்ம பண்ணுறோம் ஸோ இதுதான் மோடிஜி அவர்களோட ஒரு பெரிய சாதனை அப்படின்னு நம்ம சொல்லலாம் இதை தாண்டி பல விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம் குறிப்பாக ஐயா ஒரு சொல்லிட்டார் நம்ம வாழ்க்கையை அன்றாடம் அஃபெக்ட் பண்ணக்கூடிய விஷயம் என்னது கையில் முதல்லாம் காசு கொண்டு போனால் உண்மையே சொல்கிறேன் என் பர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா தான் இருக்கு அஞ்சு பைசா அதில் நம்ம வைக்கிறது இல்லை அப்போ இந்த யூபிஐ ஜிபே ஃபோன்பே இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா யூனிஃபைட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் இது கொண்டு வரும்போது என்ன ஏழை நம்ம தெரியுமா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் பாச்சிதம்பரம் பாராளுமன்றத்தில் எழுந்து பேசுகிறார் சார் ஒரு ஒரு காய்கறி விற்கிறவங்க எப்படி சார் இதை யூஸ் பண்ணுவாங்க ஒரு பாத்திரம் வைக்கிறவங்க எப்படி சார் இதை யூஸ் பண்ணுவாங்க எப்படி சார் இதை யூஸ் பண்ண முடியும் இதெல்லாம் வேடிக்கையாக இருக்குதுன்னு எளி நகையாக இருந்தாங்க நம்மளை பார்த்து பார்லிமெண்ட்டில் பாச்சதம்பரம் சொன்னது ஆனால் இன்னைக்கு நிலமுறை என்ன தெரியுமா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு மாதத்துக்கு ரெண்டு லட்சம் கோடி ட்ரான்சாக்ஷன் ஆகுது வெறும் இதில் ஆனால் இப்போ இருபது லட்சம் கோடி நமக்கு இதில் வந்துட்டு டிரான்சாக்ஷன் ஆகிட்டு இருக்குது ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் அச்சீவ்மெண்ட்ஸ் இந்த வேர்ல்ட் எல்லோரும் பார்த்து வியந்து போகிறாங்க சிங்கப்பூர் நம்மளோட சிங்கப்பூர் எவ்வளோ பெரிய நாடு சிங்கப்பூர் நம்மளோட டிஜிட்டல் பேமெண்ட் ஃபேஸை எடுத்துக்குது சிங்கப்பூர் எடுத்துக்குது யூஏ யூஏ நம்மளோட சிங்க டிஜிட்டல் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் எடுத்துக்கிறாங்க ஸ்ரீலங்கா நம்மளோட டிஜிட்டல் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் எடுத்துட்டாங்க ஸோ இன்றைக்கி நம்ம வேர்ல்டு லீடர்ஸ் இது கம்ப்ளீட்லி நம்மளோட சுயசார்பு தாங்க இது வேறு யாரோட இன்வென்ஷனும் கிடையாது வேறு எந்த நாட்லேயும் இவ்வளோ ஈஸ் ஆஃப் பேமெண்ட்ஸ் கிடையாது ஏன் நீங்கள் நாளைக்கு பூம் பூம் மாட்டுக்காரர் பார்த்தாங்களோ அவரும் யூபிஐயில் பேமெண்ட் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க ஸோ அந்த அளவுக்கு நம்ம சாதனை புரிஞ்சிருக்கிறோம் திஸ் இஸ் அ ஹியூஜ் ஸ்டெப் இன் ஹ ஆஃப் செல்ஃப் ரிலையன்ஸ் ஹ மோடிஜி அவர்கள் உண்மையிலேயே அவருக்கு இந்த மேலே அக்கறை இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் ஏன்னா ஒரு நாடு அந்த நாடோடைய எக்கானமி அது வளர்ச்சி அது எல்லா நாட்டுக்கும் எல்லா பிரதமருக்கும் தேவை அதுதான் அவர் பண்ணுறாரு கிடையாதுங்க இந்த சுயசார்பை மட்டும் அவர் கடைசி மைல் வரைக்கும் ஃபாலோ பண்ணுறாரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மன் கி பாத் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அதை வந்து இப்போ தமிழில் மொழியாக்கம் பண்ணி நாம் எல்லாருக்கும் கொடுக்குறோம் அந்த மன் கி பாத் நிகழ்ச்சியில் அவர் என்ன சொல்கிறாருன்னா தமிழ்நாடை பற்றி சொல்கிறார் சார் சுயசார்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா இரண்டு இளைஞர்கள் அசோக் அண்ட் பிரேம் செல்வராஜ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து யாழ் அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க யாழ் அந்த கம்பெனி மூலமா இந்த வாழை நார் இருக்குல்ல வாழை நார் அந்த வாழை நாரை வச்சு யோகா மேன் ப்ரொடியூஸ் பண்ணி இருநூறு குடும்பங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற திரு மோடி அவர்கள் த்ரூ ஆத்ம நிர்பர் பாரத் ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்களும் படிச்சிருப்பீங்க பார்த்துருப்பீங்க பட் இது எல்லாத்தையும் உங்ககிட்ட கிட்ட சொல்லணும் ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையும் ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையும் ஃபார்மா இண்டஸ்ட்ரி ஃபார்மா இண்டஸ்ட்ரி அவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தது நமக்கு பல்க் ட்ரக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா அந்த பல்க் ட்ரக்ஸை இம்போர்ட் பண்ணுறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆயிரத்தி நூற்றி முப்பது கோடி நம்ம கிட்டேருந்து டெஃபிசிட் ஆயிருந்தது நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் ஆனால் ரே மூணே மூணு தான் மூணே மூணு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரம் கோடி எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் இன்னைக்கு நீங்கள் நம்ம வீட்டில் பெரியவங்க நிறைய பேர் இருப்பாங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு நம்ம வேண்டிக்கிறோம் ஆனால் ஸ்கேன் பண்ணுறதுக்கு ரேட் எல்லாம் இவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது எம்ஆர்ஐ மிஷின் சிடி மிஷின் டயாலிசிஸ் மிஷின் இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது ஸ்டென்ட் பேஸ் மேக்கரு இது எல்லாம் மிஷின் இருக்கு பார்த்தீங்களா இதெல்லாம் இந்தியாவில் இப்போ மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அதுதான் பெரிய ஒரு சக்சஸ் ஒன்றும் இல்லைங்க கையில் வாட்ஸ்அப் வச்சிருக்கீங்களே அந்த வாட்ஸ்அப் பதிலாக ஸ்ரீதர் வேம்புன்னு ஒரு மாமனிதர் வேற ஒரு மேட்ருக்கு கொண்டு வந்திருக்கு அந்த பேர் என்ன சொல்லுங்க பாப்போம் அரட்டை அந்த பேர் வச்சதுக்கு இப்போ நிறைய பேர் அடிச்சிருக்காங்க வேறு ஏதாவது பேர் வைக்கணும் முடியாது அரட்டை தான் வைப்போம் அரட்டை தான் பண்ணும் ஸோ அவரை வந்துட்டு இந்த எக்ஸலுக்கு பதிலாக ஜோகோ ஷீட்ஸ்னு கொண்டு வராரு மைக்ரோட் ஆஃப் வேர்டுக்கு பதிலாக ஒரு அப்ளிகேஷன் கொண்டு வராரு ஜோஹோ மெயிலே கொண்டு வந்துட்டார் இனிமேல் நீ கட் பண்ணி இன்டர்நெட்டை கட் பண்ண நீ வந்து என்ன வேணால் பண்ணு எங்களுக்குள்ளே சுயசார்பு வந்துருச்சு அன்றாட வாழ்க்கையில் அது தெரியுது இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும் நீங்கள் எல்லாரும் மோடி அவர்களோட கொள்கை பரப்பு செயலாளர் ஆகணும் பிராண்ட் இந்தியா அதை கொண்டு போய் எல்லா இடத்துலையும் சேர்க்கணும் ஏன் ட்ரம்ப் ட்ரம்ப்புக்கு நன்றி சொல்லணுங்க எல்லாருமே ட்ரம்ப்பை போட்டு திட்டிகிட்டு இருக்காங்க ட்ரம்ப்புக்கு நன்றி சொல்லணும் நீ பிளாக் பண்ணு ஏன் நாடு வளரட்டும் இல்லைனா எல்லா அறிவும் இங்கேருந்து வெளியே போயிருது உடனே நடக்குமா நடக்காது டைம் எடுக்கும் அதற்கு நாம் என்ன பண்ணோம்னா ஒவ்வொரு விஷயமும் இப்போ நிறைய பேர் கேட்பீங்க நீ ஏன் சைனீஸ் கார் வச்சுருக்கேன் நீ ஏன் ஆப்பிள் வச்சுருக்கேன் தான் ஒவ்வொரு விஷயமும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது இந்தியனா இல்லை அதுவா அப்படின்னு பார்த்தா இந்தியன் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அதை வாங்கிக்கலாம் அதை நம்ம வந்து உற்சாகப்படுத்துவோம் அதை ஏன் அவர்கள் கஷ்டப்படும் போது பிரெஞ்சுக்கார வந்து ஹெல்ப் பண்றான் இந்தியா அரவிந்தோ கோஷ் சொல்ற போய் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்க அந்த ஹெல்ப் அன்னைக்கு பண்ண முடியல இன்னைக்கே அது பண்ணுவோம் நம்ம ஆட்டிலோட இண்டஸ்ட்ரிஸ்ல இருந்து வாங்குவோம் நம்ம பொருட்களை வாங்குவோம் சுயசார்புங்கிறது ஒரு கனவு மட்டும் கிடையாது அது நிஜமாக வேண்டும் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லி அதுக்கு முன்னாடி கன்க்ளூட் பண்றதுக்கு முன்னாடி இந்த சூப்பரான நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ண அண்ணன் கருணாகரன் அவர்கள் நம்மளோட ஜெனரல் செக்ரட்டரி அவர்கள் அண்ணன் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக ஒன்றும் சொல்ல ஃபோன் பண்ணாரு கார்த்தி வரேங்க அப்படின்ட்டாரு அண்ணே அண்ணே அப்படின்னு வரேங்க அப்படின்ட்டாரு ஸோ கண்டிப்பாக நீங்கள் சொன்னால் நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் வினோஜ் அண்ணன் இங்கே இல்லை வினோஜ் அப்படிங்கிறவர் இளைஞர்களை எப்படி வழி நடத்தி செல்ல வேண்டும் எந்த இடத்துல தட்டி கொடுக்க வேண்டும் எந்த இடத்துல கண்டிக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் ரொம்ப அழகாக பண்ணக்கூடிய ஒரு நபர் ஸோ அண்ணன் வினோஜ் இல்லை இன் இஸ் ஆப்சென்ஷியா அண்ணன் ராஜ்குமார் அவர்கள் அண்ணன் ராஜ்குமார் அவர்கள்லாம் நமக்கு சொந்த அண்ணன் மாதிரி அவர் வாழ்த்த வயதில்லை வணங்குகிறேன் அதே மாதிரி மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்கள் பாஜக தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்து வாய்ப்படைத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் வாழ்க